ஹாய் காய்ஸ், இப்போ தான் வேலையை முடித்து வீட்டுக்கு வந்திருக்கேன். என் மனைவி என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு பொருள் சர்ப்ரைஸ் கிஃப்டாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஜித்வின், அம்மா என்ன பண்ணுறாங்க? உள்ளே இருக்காங்களா? இன்னும் சமையல் வேலை முடியலையா?
இப்போ எதுக்குலாம் வீடியோ எடுத்துட்டு வர?
வாணி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது.
நிஜமா
நிஜம்தான்.
சும்மா வீடியோ எடுத்துட்டு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட்னா நம்பிடுவேன் நினச்சிட்டு தானே சொல்கிறேன்.
நான் என்னைக்காவது இந்த மாதிரி வீடியோ எடுத்து பார்த்துருக்கியா?
அதுதான் இப்போ சொல்கிறேன், ஏதோ ப்ராங்கான வீடியோ எடுக்கிறியா அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, உண்மையிலே உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. நீ ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டிருந்தது தான் உனக்கு சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இதெல்லாம் நம்புற
என்னான்னு கெஸ் பண்ணிட்டு, முடிஞ்சால் கெஸ் பண்ணி சொல்லு.
சமோசாவா?
சமோசா அது சனிக்கிழமை மட்டும்தான் கிடைக்கும்.
பப்ஸு?
பப்ஸ் அது புதன்கிழமை.
வேற என்ன? ரைஸா?
ரைஸ் நீ தான் வீட்லேயே செய்கிறியா, அப்புறம் என்ன?
அது நிஜமா ரைஸாட்டு இருக்குதா?
அப்படி நினச்சி தானே சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ஏய் நிஜமா சொல்லு, எனக்கு தெரியல. நான் வேறு சாப்பாடு வேறு செய்யணும். அங்கே பாரு, சாப்பாடு இப்போதான் விசிலே வந்துச்சு. பூண்டு வேறு அங்கே போயிடுச்சு.
சரி வா, வந்து என் வண்டி டிக்கி ஓப்பன் பண்ணி போடுவான். சர்ப்ரைஸ் உனக்கு ஏற்றது இருக்குது.
நிஜமா?
நிஜம்தான், வந்து பாரு.
ஏ வா சரண், சமைக்கணும் சரண், லேட் ஆயிர போகுது.
நீ இல்லைன்னா மட்டும் நேரமாக சமைச்சிரியா? வா வா நீ.
ஏ நிஜமாலுமே வா.
ஏ ஆமாண்டி, நிஜம்தான்.
ஏ ஏ வந்து பல்ப் பண்ணினா அப்புறம் அவ்வளோதான்
பல்பெல்லாம் இல்லை, வந்து பாரு. வண்டிக்கிட்ட வந்து பாரு, தெரியும்.
சத்தியமா. சரி இது ஒரு சால் எடுத்து போட்டு வரேன்.
ம்,
நிஜமாவா?
நிஜம்தான்.
எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை. சரி
ஹாய் மித்லேஷ்,
ஹாய்ப்பா.
படிக்கிறியா இல்லை நடிக்கிறியா?
படிக்கிறேன்ப்பா. வா.
சரி படி படி படி. வாணி சீக்கிரம்.
அவ்வளோதான் வரேன். ஏமாத்துறதுக்கு வர சீக்கிரம் அப்படிங்கிற. இங்க பாரு, வந்து இல்லைனா நிஜமாலும் சொல்றேன் டென்ஷனே ஆயிடுவேன். சரியா? வா. ஏ மிதுனே, மிதுனே இங்க வந்து நீ வந்து வீடியோ எடுற. உங்க அப்பா என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறாரு என்ன என்னன்னு பார்க்கலாம். குடு குடு, அவன் எடுக்கிட்ட. இது பல்பாச்சுன்னா இது ஃபுல்லா அப்படியே நான் சொல்லுவேன். நீயே எடுறா. நிஜமா நம்புற மாதிரியே இல்ல.
நிஜம்தான்.
வண்டி சாவி எங்க?
வண்டி சாவி அங்கே உள்ள வச்சுட்டு நான் இரு, வரேன் வரேன்.
பொய் பாரு. ஏ இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. நிஜமாலும் ஒன்றும் இருக்காது. அழுக்கு துணி வச்சிருப்பாரு, வேலைக்கு வேலை செஞ்சுட்டு வந்தாருல அந்த ட்ரெஸ் இருக்கும்.
ம்.
அதுக்கு கணக்கு கூப்பிடுவாரு தம்பி உங்க அப்பா. நம்புறியா நீ?
நம்புவேன், உங்க அப்பாவை நம்புவேன் நிஜமாலே.
நிஜமாலும். ஐயோ ஏய் நிஜமாலுமே வா.
நிஜம்தான்.
ஏ ஒருவேளை எனக்கு இப்போ ஏன் நம்ப முடியல. வா டக்குனு பார்க்குறேன்.
அது என்ன?
என்னால ஓப்பன் முடியல.
அம்மா சொல்லு. அம்மா நான் பார்க்கணும்.
ஏய் ஒருவேளை டப்பாக்கான ஏதோ வெறும் டப்பாவுக்கான வச்சிருக்கிறியா?
டப்பாலாம் இல்லை பாரு.
ஆ அப்பா கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிறாரா? கிஃப்ட்
அது கேக்கு.
உனக்கா?
ஆமா.
இரு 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 பார்க்கலாம்.
சரி, அப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம்.
இரு இரு இரு.
அம்மா சொல்லுங்க.
ஏய் ரெண்டு வடைய காண சுத்தி வச்சிருந்தீங்கன்னா அவ்வளோதான்.
ஆ
நல்லா தெரிஞ்சுக்கோ. உண்மையாலுமே ஆசையாக திறந்து பார்க்குறேன் சரவணா. இப்போ அவ்வளோதான்.
மித்திலேஷ்னா கத்திரிக்கோள் எட்டு வந்து கொடு அம்மா கிட்ட.
ஏ பார்த்து போங்க. என்ன நான் கேட்டேன் இப்போ பக்கமா?
பக்கமாக கேட்டதில்ல, ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தது.
ரொம்ப நாளாக என்ன கேட்டேன்?
யோசிங்க.
ம்
இந்த பா இருங்க இருங்க, ஓப்பன் பண்ணுறாங்க.
சரி இரு இரு இரு.
அதை வச்சு ஏதோன்னு கண்டுபிடிங்க அது என்னன்னு.
என்னால் அப்படியெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது மிதுன். எனக்கு நீ டாஸ்க் கொடுக்க வேணாம் மிதுன், நானே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறேன். செல்ஃபி ஸ்டிக்கா?
செல்ஃபி ஸ்டிக் உனக்கு வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து சலிச்சு போச்சு.
வேறு என்னடா கத்திரிக்கோள் கொண்டு மைக்கு.
இதுதானே ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்த.
ஏ சும்மா அட்டைப்பட்டிக்காக வச்சிருக்கிறியாடா?
ஓப்பன் பண்ணி பாரு.
ஏ நிஜமால் மைக்கா?
நிஜம்தான்.
ஏது?
ஒரு பக்கம் அமௌண்ட் வாங்கி வாங்கியிருக்கேன்.
அச்சச்சோ,
அது கேக்கு கிஃப்ட்.
உன்னோட கிஃப்டா? இந்த பக்கம் வாடா, வந்து பாருடா.
மித்ரேஷ்
இப்படி வந்து பாரு. போதும், கீழே போட்டுறாத, கம்முன்னு இரு. அப்படியே பாரு. கொண்டா தாங்.
அம்மா, இது என்னம்மா?
இது எதுக்குடா?
அதெல்லாம் ரிசீவ்டு, ரெண்டுமே ரிசீவ்டு.
மா போட்டம்மா.
இதுல போட்டுக்கிறதா?
சி டைப் ஒன்று, ஐஃபோனில் ஒன்று.
சரி கொண்ட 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 நான் பார்த்துக்கிறேன்.
ஆஃப் பண்ணு.
இது வாங்க காசு எது?
ஒரு பக்கம் வாங்கி தான் வாங்கினேன்.
ஏ
சரி, இப்போ மைக்கை ஆன் பண்ணி மைக்கில் பேச ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
சரி பாருங்க எப்படி. ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து இப்போ மைக் வாங்கிட்டு வந்தோம்ல, அந்த மைக்கில் தான் பேசுகிறோம். ஒரு மைக் நான் போட்டிருக்கேன், இன்னொரு மைக் மாமா போட்டிருக்கிறாரு. வாய்ஸ் எப்படி இருக்குங்கிறது பார்த்துட்டு சொல்லுங்கள், ஃபர்ஸ்ட்டுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நாளாக ரொம்ப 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 நாளாகவே கேட்டுகிட்டே இருப்பேன். மைக் இல்லாமல் வாய்ஸ் கொடுக்கறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பேச முடியாது. அதனாலே வந்து கண்டென்ட் வீடியோ மாதிரியெல்லாம் எடுக்கவே மாட்டேன். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன், பைபிளை வாங்கி கொடுத்துருக்குறாரு. என்னடா லோனுக்கெல்லாம் இப்போ கட்டுறதுக்கெல்லாம் அமௌண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ எதுக்கு இது எதுக்கு கை வாங்கி கை மாற்றி வாங்கி இப்போ இருக்க வாங்கிட்டு வந்த?
நீ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்துட்டு அதனால தான் வாங்கினேன். விடு பார்த்துக்கலாம்.
நல்லா இருக்கு.
ஜித்வின், நீங்கள் தான் பேசுங்க,
ஏ செம்ம ஜாலி. ஹாய் கைஸ் இல்லை, Hi
Hi sir.
சத்தமாக சொல்லுங்கள்.
சத்தமாக சொல்லு. ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hi yes.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Koki saran YouTube சேனலை
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது நீ சொல்லுவீல்ல, அந்த மாதிரி சொல்லு. ஆ லைக் பண்ணுங்க, ஆ ஷேர் பண்ணுங்க, ஆ கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஆ
வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம கோய்க்கு சொல்லலை.
Koki saran ஆ
அப்புறம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி வாய்ஸ் நல்லா இருக்கா? தம்பி தம்பி சொன்னதுக்காகவே நீங்கள் வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும், இல்லைன்னா என் பையன் பாவம். மைக் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆ பிடிச்சிருக்கா? அப்பா வாங்கிட்டு வந்தார். சரி நான் மாட்டிக்கிட்டு நான் இப்போ பேசுகிறேன் நான் இப்போ பேசுகிறேன்.
கூலி கூலி.
ஆ கூகுளி கூகுளி பண்ணலாம். அவனுக்கு வந்து ரொம்ப நாளாக ஆசை, அம்மா கூகுளி கூகுளி பார்த்து பார்த்து கூகுளி கூகுளி பண்ணலாமா? அந்த அந்த டைமில் அந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சுல, அதனால் மாமா வா, நீ வா நீ வா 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 நான் ஒன்று எடுக்கிறேன். நான் வந்து நீ காமெடியாக ப்ராங்க் பண்ணுவேன், ஏதோ வடை கிடையே சுருட்டிட்டு வந்திருப்பேன், சும்மா வெறும் டப்பா நினச்சிட்டு தான் நான் நினச்சேன். ஆனால் நிஜமாலுமே மைக் வாங்கிட்டு வந்திருக்காருங்க. இது வந்து ஆன்லைன்லேயே ரேராக கிடைக்கல எங்களுக்கு, அதுதான் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. நான் பார்த்துட்டு சொல்லுவேன், ஆன்லைனில் கிடைக்கிற டைமில் வாங்கலாம், அந்த டைமில் அமௌண்ட் இருக்காது அப்படி இப்படின்னு பார்த்து இது இந்த டைமில் மனுஷன் வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாரு. இங்கே வா இங்கே வா இங்கே வா, இந்த தருணத்தை நான் வந்து இவர் இப்படியெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுவாருன்னு நிஜமாலுமே நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. ஏன்னா அதெல்லாம் வராது அவருக்கே. இந்த டைமு எப்படி பண்ணுனேன்னு தான் எனக்கு தெரியல. ஆனால் உண்மையாலுமே சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. என்னென்னா இதுக்கப்புறம் தான் போய் சமைக்கணும். நான் பாதியிலே வந்துட்டுல, நேற்று வந்து மீன் எடுத்துருந்தோம், சண்டேங்கிறனால மீன் எடுத்துருந்தோம். அதில் ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து எடுத்து வச்சுட்டேன். அது வந்து அடுத்த நாள் நான் செய்வேன். இப்போ அதை செஞ்சுட்டு இருந்தேன். நிஜமாலும் வந்து சொன்னப்போ நான் திட்டியிருப்பேன், கோவம் வந்து ஏதாவது இன்னைக்கு வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா ஏதாவது வடையை சமோசாவை இல்லை சப் பப்ஸு இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்து ஏமாத்திருந்தாருன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் இன்னைக்கு திட்டு தான் வாங்கியிருப்பாரு. ஆனால் வாங்கி கொடுத்துட்டாரு. மனைவி மேலே அம்பிட்டு லவ்.
ஆமாம்,
என்ன லவ்னு சொல்றதுக்கு இவ்வளோ பம்புற? ம் இல்லை, இவர் கேமராவுக்கு வந்து அதிகம் வர மாட்டார். அது வந்து எப்படின்னா ஒரு ஷையாக நினைக்கிறாரா இல்லை புதுசாக ஏதாவது நினைக்கிறாரான்னு தெரியாது. ஆனால் இந்த மனுஷன் இவர் வாங்கிட்டு வந்து என்னை சர்ப்ரைஸ் பண்ணணும் வீடியோலாம் எடுத்தது எனக்கே ஒரு ஷாக்கு தான். சரி, இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து மைக் மைக்கோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மைக்கை மாட்டியிருக்கோம். ஐயோ எப்போ
ஃபஸ்ட் டைம் மைக்கு மாட்டியிருக்கிறோம். ரொம்ப நாளத்தோட ஆசை, இவளோட ஆசை.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், நாலு வார்த்தை தான் வரும். நாலாவது வார்த்தை வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இவ்வளோ தூரம் பண்ணிட்டாரு, நானே இது எதிர்பார்க்கல. சரி, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Koki saran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலியாக கண்டென்ட்டாக வீடியோஸ் போடுறோம். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும், நல்லா இருக்குது பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுங்கள். இனிமேல் வீடியோஸ் வந்து தொடர்ந்து வரும். மறக்காமல் வீடியோஸை வாட்ச் பண்ணுங்கள். இன்ஸ்டாலையும் சரி எஃபிலையும் சரி அதுலேயும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பசங்க ரெண்டு பேர் கத்திட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, அதை போய் பார்க்கலாம். சரி, பாய் சொல்லலாமா? பாய்.
பாய்.
ம்.